கட் பண்ணுவோம். ரைட்.
மிக்கிலாம் கட் பண்ணுவீங்களா?
அடே மிக்கி எங்கடா நிக்கிற நீ? வாங்கல மாமா. மாமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது யாருன்னு
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஓகேவா மிக்கி மாமா, ரெடியா டான்ஸ் ஆடுறது?
ஆஹா,
நீ கிரிக்கெட் டீமே உங்களோட டான்ஸரை வந்திருக்கு மிக்கி மாமா. டீம் ரெடியா? டான்ஸ் ஆடுவோமா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மிக்கி மாமா பர்த்டே பாய் டான்ஸ் ஆட ரெடியாமா?
அது என்னடா சொன்னான் அவன்?
பர்த்டே டான்ஸ் ஆடாதான் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலாம் வேணே இல்லையா? நீ கிரிக்கெட் டீமே உங்களோட டான்ஸரை வந்திருக்கு மிக்கி மாமா.
என்னடா ஏ இவ்வளவு?
மிக்கி மாமா ரெடியா டான்ஸ் ஆடுறது? மிக்கி மாமா பர்த்டே பாய் டான்ஸ் ஆட ரெடியாமா? எஸ். அடே பர்த்டே டான்ஸ் ஆடாதான் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலாம் வேணே. டான்ஸ் ஆடுறது ரெடி ரெடி. மிக்கி மாமா சொல்லி தருவார். அட மிக்கி மாமா, அடே மிக்கி மாமா.
அடே விக்கி மாமா டான்ஸ் சொல்லி கொடு. Okay deal.
வாங்க டான்ஸ் ஆடுவோம். வாங்க வாங்க.
தம்பி வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். Right okay. தம்பி பேருடா?
தினுசா.
தினுசா. Right okay. இன்னைக்கு தினுசாந்துக்கு வந்து அழகான இன்னைக்கு பிறந்தநாளை வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களாம்னு சொல்லி தினுசாந்துக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க தங்கம். ஃபர்ஸ்டா வந்து VK surprise சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். முக்கியமா விஷ் பண்ணிட்டீங்களோ? இல்லை விஷ் பண்ணுவோம். விஷ் பண்ணா டான்ஸ் ஆடணுமா? Thank you. Right okay தங்கம். தங்கத்தில் பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றேன்னு சொன்னா யாரு சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்களே? ஏதாவது கெஸிங் இருக்கா?
அம்மா யாரும்
அம்மாவை தவிர வேற யாரும் அனுப்பி இல்லை. போய் ஆள் தான் அனுப்பியிருக்காங்களே உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட். உங்களுடைய மாமான்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு. மிக்கி மாமா அப்படியா? மாமாவோ சித்தப்பாவோன்னு சொன்னாங்களே, மாமாவோ சித்தப்பாவோன்னு நினைக்கிறேன் நாங்களும்.
என்னடா ஏ இவ்வளவு?
யாரா இருக்கும்? அப்படியெல்லாம் இல்லை மாமா.
நினைக்காங்க.
அப்ப மாமா தான் செஞ்சிருப்பாரு போல. ஒரு மாமாட்ட ஒரு கேளுங்க பாப்பா, நீங்க கூப்பிட்டு அப்படியே. மாமா நீங்க செய்யலையா? இல்ல ரைட். அப்ப மாமாவோட ஆப்ஷனும் முடிஞ்சுடா. வேற யாரா இருக்கும்? அம்மா செய்யுது. அம்மா இங்க நிக்கிறாங்களோ? கூப்பிடுங்க பாப்போம். வெளிநாட்டுல இருக்கிறாங்களோ? அதனால உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் ஐயா உள்நாட்டுல இருந்தா வந்திருக்கு. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து யாருமே கிஃப்ட் உங்களுக்கு அனுப்ப இல்லை அப்படின்னு சொன்னா யாரு சொல்லுவீங்க? உள்நாட்டுல இருக்கிறாங்க, அப்படி யாருமே இல்லை. காலையில யாரு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண உங்களுக்கு? Girl friend. அடே உண்மையை சொல்லு, யாரு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண?
ஒரு ஃப்ரெண்ட் படி மிஸ் பண்ண.
சத்தியமா இல்லையே. அப்படி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைன்னா வைக்க மாமா. அப்படி இல்லை தானே. ஒரு கேர்ள் ஒரு ஆள் காலையில உங்களுக்கு ஏர்லியா விஷ் பண்ண கேர்ள்னு சொன்னா யாரு? அம்மா. அம்மாக்கு முன்னாடி விஷ் பண்ண கேர்ள்னு சொன்னா கேர்ள். அப்ப அம்மாக்கு பின்னாடி விஷ் பண்ண கேர்ள்? அடே சொல்லுண்டா யாருன்னு சொல்லி, அப்பதான் கண்டுபிடிக்கல. என்ன வைக்க மாமா? யாரா இருக்குமாடா அந்த கேர்ள்? யார்?
லவ் பண்றேன்.
லவ் பண்ற பிள்ளை எங்க இருக்கிறாவோ? பிள்ளையோட பேர்
இது
மிது. ரைட். அப்ப ட்ரிங்கோல இருந்தா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் சொல்லி வந்திருக்குன்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். முக்கியமா இந்த கிஃப்டை கொடுங்க. அப்படியே கிஃப்டை பிரிச்சு பாருங்க. கிஃப்டை பிரிச்சு பார்த்துட்டு கண்டுபிடிப்போம் யாருன்னு சொல்லி. சரியோ? ரைட். அழகான ஒச்சு ஒன்று தந்திருக்கிறாங்க. அந்த ஒச்சு தரக்குள்ள எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க வந்து தங்கம், எப்போ பார்த்தாலும் கூட கையில வந்து இந்த ஒச்சு இருக்கணுமா, இந்த ஒச்சு இருக்கக்குள்ள வந்து அந்த அன்பான உறவுடைய ஞாபகம் வந்து உங்களுக்கு வரணுமா அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப சொல்லுங்க, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து தந்திருப்பாவா இல்லையா?
இல்லையா? ஏன் சண்டையாடா?
இல்ல இல்ல.
அப்ப இல்லைன்னு எப்படி சொல்ல வேணையா? ரைட், சண்டை இல்லைன்னு சொன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் தான் இருக்கிறாங்க. வேற யாரும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா ஊர்ல?
இல்ல இல்ல.
ஒன்று தான் இருக்கிறாங்க வேணடா. ரைட், அம்மாவை தவிர வேற யாரும் செய்யணும்னு சொன்னா கேர்ள் யாரா இருக்கும் தாங்க?
அம்மா தவிர வேற யாரும்.
ரைட், உங்களுக்கு 4 ஆப்ஷன் தாரேன். ஃபர்ஸ்ட்ல வந்து உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட், ரெண்டாவது அடுத்த கேர்ள் ஃப்ரெண்ட், அடுத்தது வந்து அம்மா, அப்புறம் உங்களோட மாமா.
அம்மா இல்லாட்டி மாமா தான்.
அம்மா இல்லாட்டி மாமா. அம்மாவா மாமாவா? அம்மா தான். Sure sure. Right, okay தாங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிட்ட ஒன்று மிக்க மாமா அதை கொடுங்க பாப்போம். அப்படியே எங்களே காட்டுங்க பாப்போம். ரைட், அழகான போட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்களே. ரைட், ஆனா நீங்க தான் இன்னுமே கண்டுபிடிக்கலையே யாரும் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. ஃபைனல் ஆப்ஷன் உங்களுக்கு 4 பேர் சொல்லியிருக்கோம் தானே. அந்த 4 பேர் ஒரு ஆள் செஞ்சிருக்காங்க. அதுல இருந்து அம்மா ரிஜெக்டட். மற்ற 3 பேர்ல ஒரு ஆள் தானே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
அதான்.
மாமா தான் இருக்கும். அடிக்கடி சொல்றாங்க பயமா இருக்கே. மாமா தான் இருக்கும். மாமா தவிர வேற யாரும் இல்லை. ரைட், ஓகே. ஃபைனலா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டான்ஸ் சொல்லுதாங்க. உங்களுக்கு யார் சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நாங்க சொல்லி தரேன். மிக்கி மாமா, நீங்க கையை பிடிச்சி டான்ஸ் சொல்லி கொடுங்க. சரியா மிக்கி மாமா? ஓகேவா? Right, okay, ready, start now. அடி ஆடு, அப்படித்தான் ஆடுற டான்ஸ். மிக்கி மாமா ஃபுல் டான்ஸ் ஒன்று சொல்லி கொடுங்க. நீ இல்லைன்னா போக நடையில வரணுமா? டீம் வாங்கலையா டான்ஸ் விளையாடுவோம். என்னடா? ரைட் விக்கி மாமா, இந்த கிஃப்டே கொடுப்பேன். யார் இருக்கிறாங்க ஃபோட்டோ ஃப்ரேம்ல? அம்மா தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சு, அம்மா தான் வந்து தம்பிக்கு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. என்ன எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கி சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி? எதிர்பார்க்கல. சர்ப்ரைஸ். தம்பி ஹாப்பி தானே? தம்பி ஹாப்பின்னா இப்போ அம்மா அங்கே வந்து ஹாப்பி என்ன? அப்படி தானே? ரைட், ஓகே தாங்க. மீண்டும் மீண்டும் VK surprise சார்பாக வந்து தம்பிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ளும். ரைட், ஓகே. இந்த அழகிய தருணத்தில் வந்து உங்களுடைய அன்பு அம்மாவுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
Thank you so much.
Thank you மட்டும் தானாடோ? எவ்வளோ காலமா வெளிநாடு போய்?
அம்மா இப்போதான் ஒரு 4 மாசம்.
இப்போதான் வெளிநாடு போனவங்க. அப்போ மிஸ் பண்ணலையா?
மிஸ் பண்ணுறேன்.
மிஸ் பண்ணுங்க. ரைட், அப்போ இந்த கேமரா பார்த்தா அப்படி அம்மாவுக்கு ஒரு மிஸ் யூஸ்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து வீடியோவில் ஹைலைட்டாக வந்து அதை போட்டுக்கொள்றோம். சரியா?
Miss யூமா.
Right, okay. நாங்கள் VK surprise சொல்லி இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து கொத்தியாவளி நின்று கொண்டிருக்கோம். இன்றைக்கு வந்து 20 வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணிட்டாம்னு சொல்லி வெளிநாடு இருக்கக்கூடிய தமிழுடைய அன்பு அம்மா வந்து அழகான சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் எங்களுக்கு தந்திருக்காங்க. மீண்டும் ரோடர் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறும் நாங்கள். டாடா, பாய் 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 சொல்லுடா. சரி, ஓகே.
இன்னும் அதே புடியன.
நான் சொல்லி போட்டேன் ஏற்கனவே தர இல்லை கேளுங்க.
ஓகேடா, கட் பண்ணுவோம். ரைட்.
மிக்கிலாம் கட் பண்ணுவீங்களா?
அடே மிக்கி எங்கடா நிக்கிற நீ?
சபா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
Right, okay. Happy birthday to you. Happy, அடே படிங்களேன்டா. Happy birthday to you. Happy birthday dear Thinusan. Happy birthday to you.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் வந்தாமோ கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வந்தாமும் பேரு சொல்லும்.